இன்சொல் அமுது வழங்குபவர் சுகி. சிவம் அவர்கள்.
இன்றைக்கு எல்லா மனிதர்களும் தங்கள் வாழ்வின் உந்து சக்தி கடவுள் நம்பிக்கை என்று கருதுகிறார்கள். அல்லது வேறு வகையாக அதை இல்லை என்று மறுப்பவர்கள் இன்னொரு புறத்தில் இயங்கிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் கடவுளை நம்புகிறவர்கள் என்ன நினைக்கிறார்கள்? நான் நம்புகிறேன், எனக்கு எல்லாமே நடக்கிறது என்று ஒரு கருத்து தெரிவிக்கிறார்கள். கடவுளை நம்புகிறவர்கள் கடவுளை நம்பாதவர்களோடு விவாதம் செய்து அந்த விவாதத்தை தொடர்ந்து நடத்தி மற்றவர்களுக்கு புரிய வைத்துவிட முடியாதா என்று கூட நினைப்பார்கள். ஐயா, கடவுளை நம்பாதவரிடத்தில் கடவுளை நம்ப வைப்பதற்கு நீங்கள் விவாதம் செய்யக்கூடாதா என்று சில பேர் கேள்வி கூட எழுப்புவார்கள். இது ஒரு சரியான அணுகுமுறை அல்ல. விவாதத்தின் மூலமாக கடவுளை பற்றிய ஒரு முடிவுக்கு யாரும் வந்துவிட முடியாது. ஒரு சம்பவம் சொல்லுகிறேன். ஒரு கடவுளை நம்புகிறவரும் ஒரு கடவுளை நம்பாதவரும் மிக நீண்ட நேரம் விவாதத்தில் ஈடுபட்டார்கள். விளைவு என்ன ஆயிற்று தெரியுமா? நம்பிக்கொண்டிருந்தவர் அவநம்பிக்கைக்கு போய்விட்டார். அவநம்பிக்கையில் இருந்தவர் நம்பிக்கைக்கு வந்துவிட்டார். மீண்டும் இந்த உலகத்தில் ஒரு நம்புகிறவரும் ஒரு நம்பாதவரும் தான் மிச்சமாக இருந்தார்கள். எனவே கடவுள் நம்பிக்கை உள்ளவர்களும் நம்பிக்கை இல்லாதவர்களும் விவாதிப்பதால் எந்த பயனும் ஏற்பட போவதே இல்லை. கடவுள் என்பது ஒரு உணர்வு, மெய் உணர்வு. உள்நோக்கிய பயணத்தில் மட்டுமே நாம் கண்டறியக்கூடிய ஓர் அற்புதம் அந்த கடவுள் என்கிற உணர்வு. கடவுள் நம்பிக்கை உள்ளவர்கள் மனநிலையை பற்றி நீங்கள் ஆழமாக உலகில் ஆராய்ந்து பார்த்தால் ஒரு பெரிய ரகசியம் அடங்கியிருக்கும். எவ்வளவு நம்புகிறார்களோ அவ்வளவு அவநம்பிக்கையும் உள்ளே இருக்கும். எவ்வளவு நம்புகிறார்களோ அவ்வளவு அவநம்பிக்கையும் உள்ளே இருக்கும். ஒருவேளை இவர் கைவிட்டு விட்டால், ஒருவேளை இது நடக்காமல் போய்விட்டால், ஒருவேளை இந்த தெய்வம் எனக்கு உதவாமல் கைகழுவி விட்டால் நான் வேறு தெய்வத்தை கும்பிடுவதா, வேறு ஒன்றில் பயணிப்பதா என்கிற குழப்பம் உள்ளுக்குள்ளே இருந்து கொண்டே இருக்கும். நம்பிக்கையை சேகரிக்கிற போதே ஒவ்வொரு மனிதனும் அதற்கு எதிரான அவநம்பிக்கையையும் சேகரிக்கிறான். ஒரு செய்தியை சொல்லும் போதே அதற்கு எதிரான வாதங்களையும் மனம் திரட்டிக் கொள்ளும். இதான் மனதினுடைய வேடிக்கை. இதை விளக்குவதற்கு ஒரு அழகான குட்டி கதை நான் படித்தது. ரெண்டு நண்பர்கள் காட்டு வழியாக போய்க் கொண்டிருந்தார்கள். எதிரிலே ஒரு கரடியை பார்த்த உடனே ஒரு பயல் ஓடோடி போய் மரத்தின் மீது ஏறிக்கொண்டான். இன்னொரு பயல் என்ன செய்வது என்று தெரியவில்லை. பக்கத்தில் இருக்கிற ஒரு குகை, அந்த குகைக்குள் போய் ஒளிந்து கொண்டான். கரடி வெளியிலே நின்று கொண்டிருந்தது. இந்த மரத்தின் மீது இருக்கிறவன் இந்த கரடி போகட்டும் என்று பார்த்து கொண்டே இருந்தான். குகைக்கு உள்ளே இருந்தவன் கொஞ்ச நேரத்துக்கு ஒரு முறை வெளியில் வந்து கரடி போய்விட்டதா, கரடி போய்விட்டதா, கரடி போய்விட்டதா என்று எட்டி எட்டி பார்த்து கொண்டு கேள்வி கேட்டுக்கொண்டிருந்தான்.
மரத்தின் மேலிருந்தவன் கோபமாகச் சொன்னான், அட முட்டாளே, ஏன் அடிக்கடி வெளியே வருகிறாய்? கரடி போன பிறகு நான் சொல்லுகிறேன், அதன் பிறகு நீ வந்தால் போதாதா? ஏன் அடிக்கடி வெளியே ஓடி வருகிறாய்? ஆபத்தில்லையா? போ உள்ளே என்று கத்தினான். அந்த குகைக்குள் போவதற்கு முன்பாக அவன் சொன்னான், உனக்கென்ன தெரியும், உள்ளே ஒரு பெரிய கரடி தூங்கிக் கொண்டிருக்கிறது. அது முழித்தால் என் நிலைமை என்னாகுமோ என்று எனக்கு கவலையாக இருக்கிறது. அது முழிப்பதற்குள்ளாக வெளியில் வந்துவிட வேண்டுமே என்பதற்காகத்தான் நான் எட்டி எட்டி பார்த்து கொண்டிருக்கிறேன் என்றான். வெளியிலே ஒரு கரடி, உள்ளே ஒரு கரடி. நம்பிக்கையை மட்டும் வைத்திருக்கிறவர்கள் வெளியிலே ஒரு கரடி, உள்ளே அவநம்பிக்கை என்ற கரடி உறங்கிக் கொண்டுதான் இருக்கிறது. அது பேராபத்தில் முடியும். கடவுள் உணர வேண்டிய ஒன்று. அது உள்மனத்தில் ஆழப் பயணித்து உள்ளொளியால் உணர வேண்டிய ஒன்று. அது நம்பிக்கைகளின் மூலம் நிரூபிக்கப்படக்கூடியது அல்ல, விவாதங்கள் மூலம் தீர்க்கப்படக்கூடியது அல்ல.
இன்சொல் அமுது வழங்கியவர் சுகி. சிவம் அவர்கள்.